ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். லூக்கா முதலாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். கடவுளை பெருமைப்படுத்துகின்ற அன்னை மரியாள் இப்பொழுது அறிக்கை செய்கின்றார்கள், கடவுள் அடிமையின் தாழ்நிலையை பார்க்கின்றவர், காண்கின்ற கடவுள். எங்கெல்லாம் அடிமைத்தனம் இருக்கிறதோ அதை வேடிக்கை பார்க்கின்ற கண் அல்ல. என் செவிகள் எனக்கு கூறியது, நான் கண்ணோக்கினேன் என்று விடுதலை பயண நூல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே மோசேவை நோக்கி கடவுள் வார்த்தையை பயன்படுத்தினார். அவர்கள் அழுகையின் குரல் எனக்கு எட்டினது, நான் பார்த்தேன், நான் கண்ணோக்கினேன், நான் பொருட்படுத்துகின்றேன், எனவே நீர் அவளை விடுவிக்க செல்ல வேண்டும் என்று மோசேவு கடவுள் அழைப்பு கொடுத்தார். இங்கு மரியா சொல்லுகின்றார்கள், கடவுள் எப்படிப்பட்டவர் என்றால் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்குகின்றவர், கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பார்கள். அதாவது தன் வழியாக இயேசு கிறிஸ்து ஆற்றப்போகின்ற விடுதலை பணியை தெளிவோடு அறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். மரியா தன் பாடல் வடிவிலே கடவுளுடைய பணி எத்தகையது என்பதை விவரிக்கின்றார்கள், எடுத்துரைக்கின்றார்கள், அறிமுகம் செய்து வைக்கின்றார்கள். கடவுள் அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்க்கின்றவர். பார்த்துவிட்டு என்ன செய்கிறாராம்? அவர் அவரை விடுவிக்க திட்டமிடுகின்றார். எனவே மீட்பின் செய்தியை யாரெல்லாம் புரிந்து கொள்கிறார்களோ, உணர்ந்து கொள்கிறார்களோ, தங்கள் பொறுப்பை எல்லாம் அறிந்து கொண்டு செயல்பட விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாருமே பேறு பெற்றவர்களாம். அன்னை மரியா இறைவார்த்தை உள்வாங்கிக் கொண்டு விடுதலை பணிக்காக தன்னை அர்ப்பணிப்பதை இங்கு பார்க்கின்றோம். எலிசபெத் சொன்ன வார்த்தையை இங்கு மரியா தன் பாடல் வடிவில் இப்பொழுது நிலைநாட்டுகிறார்கள். எலிசபெத் சொன்ன வார்த்தை என்ன? ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். இப்பொழுது தன் பாடல் மூலமாக, ஆம், நான் நம்பியிருக்கின்றேன், உண்மையாகவே நான் பேறு பெற்றவர் என்பதை இங்கு அறிவிக்கிறார்கள். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பார்கள். எலிசபெத்தும் மரியாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே மாத்திரமல்ல, உலகம் அழிகின்ற வரை அன்னை மரியாளுடைய பெயரானது இடம் பெற்றிருக்கும். எல்லாருமே பேறு பெற்றவர் என்று மரியாவை அழைப்பார்கள். நாம் சில நேரத்திலே தவறாக புரிந்து கொள்கின்றோம். கத்தோலிக்கர்கள் மரியாவை வழிபடுவதாகவும் அவளை குறை சொல்லுகின்றோம். அன்னை மரியாவை விட்டுவிட்டு ஆண்டவராக இயேசுடைய பணியை நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க முடியாது. அன்னை மரியாவுடைய பணியும் இயேசு கிறிஸ்து பணியும் இணைந்த ஒன்று. எனவே அவர்கள் ஆலயங்களிலே சிலை வைக்கிறார்கள், வழிபடுகிறார்கள் என்றெல்லாம் நாம் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பே இல்லை. அது ஒரு அடையாளம், அது ஒரு கல்வி. அந்த கல்வி நோக்கம் என்ன? விடுதலை பணிக்காக தன்னை அர்ப்பணித்த முதல் கருவி அன்னை மரியா. இயேசு கிறிஸ்துவின் தாய் அன்னை மரியா. அவளை பார்க்கின்ற பொழுது அடிமைத்தனங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்றும் எண்ணத்தை உள்வாங்க வேண்டுமே தவிர வேறு எந்த சிந்தையும் வேண்டாம். அன்னை மரியாள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அடிமையின் தாழ்நிலையை கடவுள் பார்க்கின்றவர், அடிமைத்தனத்தை அழிக்கின்றவர். அடிமைத்தனமானது அழிக்கப்பட பெண்களை கடவுள் பயன்படுத்த ஆரம்பிக்கின்றார். எனவே இல்லங்களிலும் சமுதாயத்திலும் அடிமைத்தனத்தை எதிர்க்க கருவியாக செயல்படுகின்றவர்கள் பெண்கள். இந்திய நாட்டின் விடுதலை போரிலும் கூட அநேக பெண்கள் தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திருப்பணியிலே லூக்கா எட்டாம் அதிகாரத்தை வாசிக்கின்றோம். அநேக பெண்கள் தங்களை இணைத்துக் கொண்டு பணியாற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே பெண்கள் நமக்கு வழிகாட்டிகள், ஆற்றல் பெற்றவர்கள். அதை அங்கீகரித்து அதை துவக்கி வைத்த மரியாளை நாம் வாழ்த்தி இறைவனுக்கு நன்றி சொல்லி நாம் தொடர்ந்து கருவியாக நம்மை அர்ப்பணிக்க ஆண்டவர் அருள் புரிவாராக. அன்பு நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். மீட்கின்ற பணியை செய்கின்ற எல்லாருமே நாங்கள் ஆசீர்வதிக்க அவர்களுக்கு நாங்கள் ஆதரவை தர ஞானத்தால் நிரப்பியருளும். இறைமகன் இயேசு ஜெபம் கேளும் எங்கள் தாயின் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.